சந்தோஷமா இருப்பதற்கும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவையானவராய் இருக்கிறார். அல்லேலூயா. உலகத்திலே நமக்கு கலக்கங்கள், பாடுகள், பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பரிசுத்த ஆவினாலே ஒரு சந்தோஷம் உண்டாகிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுமா? பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் இருக்கும். ஒருவேளை வியாதியின் கொடூரமான தாக்குதல் கூட இருக்கும். அந்த நேரத்துல நம்மால சந்தோஷமா இருக்க முடிஞ்சதுன்னா அங்கே நமக்கு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார்னு அர்த்தம். ஒருத்தர் நம்ம கடினமா பேசிட்டாரு, ஒருத்தர் நம்ம கடினமா பேசிட்டாரு, தாங்கவே முடியல. ஆனா நம்ம பதில் ஒண்ணும் பேசல. ஆனா நம்முடைய உள்ளம் துக்கமா இருக்கு. ஐயோ என்ன பேசிட்டானே, என்ன இப்படி பேசிட்டானே, நான் அப்படி எல்லாம் இல்லையே, எங்க அப்பாவை பேசிட்டானே, எங்க அம்மாவை பேசிட்டானே, என்னை பத்தி பேசிட்டானே அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு உணர்வு இருந்து கொண்டு உங்களை துக்கப்படுத்தினால் உங்களுக்குள்ள யார் இல்லை என்று அர்த்தம்? பரிசுத்த ஆவியானவர் இல்லை. பேசினா பேசிட்டு போறான், உனக்கு என்ன குறைஞ்சு போச்சுன்னு ஒரு சத்தம் உள்ள உண்டாச்சுன்னா உங்களுக்குள்ள யார் இருக்கிறான்னு அர்த்தம்? பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார்னு அர்த்தம்.